ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஆறாவது பாடம் பார்த்தீங்கன்னா தகவல் செயலாக்கம் பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்கள். அருகில் கொடுக்கப்பட்டிருக்கும் செயல் வழி படத்தை பயன்படுத்தி பெயர்களை உள்ளீடு செய்து அவை உரு உயிர் உள்ளவையாக இருந்தால் உயிர் உள்ளவை என்றும் இல்லை என்றால் உயிரற்றவை என்றும் அச்சிடும் செயல் வழி படத்தை நிரப்புகன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது செயல் வழி படம் இந்த மாதிரி அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போது நம்ம ஃபஸ்ட்டு இங்கே என்ன வரோம், தொடக்கம். அப்போ ஸ்டார்ட்டுனால நம்ம இங்கே தொடக்கம்னு நம்மளே எழுதணும். அதுக்கப்புறம் அவங்க கொடுத்துருக்காங்க பெயரை உள்ளீடு. இது ஏனா உயிர் உள்ளவை, பீனா உயிரற்றவைன்னு சொல்கிறாங்க. அப்போ பெயர் ஏ இங்கே கொடுத்துக்கிறாங்க. அப்போ ஏனா இல்லைன்னா உயிரற்றவைன்னு வரும், உள்ளது ஆம்னா உயிர் உள்ளவை. அப்போது இங்கே அச்சீடு ஏ வரும், இங்கே அச்சீடு பின்னு வரும். அப்போது அச்சீடு பி, இங்கே அச்சீடு ஏ. அப்போது இது கடைசி என்னது, தொடக்கம்னா இங்கே முடிவு. புரிஞ்சுதுங்களா? அதுதான் செயல் வழி படத்தில் விடுபட்டதெல்லாம் நம்ம எழுதிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் அஞ்சாவதுக்கு.